ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம வீட்டில் ஒம்பது நாள் நவராத்திரி கொலு வச்சு வழிபாடு பண்ண முடியாதவங்களும் இல்லை ஒம்பது நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க கூட இன்னைக்கு ஒரு நாள் இல்லை நாளைக்கு, இந்த ரெண்டு நாளில் முக்கியமாக இன்னைக்கு முடியாதவங்க நாளைக்கு ஒரே ஒரு நாள் நான் சொல்கிற மாதிரி வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த ஒம்பது நாள் கடுமையாக விரதம் இருந்து முறையாக வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் முழுசையும் கொடுக்கும். உங்களோட பிரச்சனை எதுவோ அதை உடனே தீர்க்கக்கூடிய பெரியவா சொன்ன ஒரு எளிமையான வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, எப்போ பார்த்தாலும் இவர் நேரடியாக வீடியோ இவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வழிபாடு சொல்கிறாரு, ஆனால் இதுக்கு ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை கூட நிறைய பேர் முழுசாக கேட்பீங்களான்னு தெரியல. இருந்தாலும் சில விஷயத்த நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும், நிறைய பேர் கேட்குறதாலன்னு சொல்கிறேன். எப்பயும் போல் ஸ்கிப் பண்ணால் ஸ்கிப் பண்ணி எங்கேருந்து பார்ப்பீங்களோ அங்கேருந்து கூட பாருங்கள். என்ன அப்படின்னா, முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு படிநிலை இருக்குது. ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியம் பொறுமை. அதே மாதிரி ஒரு குழந்தைய போய் நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்குறோன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைய அடுத்த வருஷம் டென்த் ஸ்டாண்டர்ட் சேர்த்தோம்னா அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியாது. அது மாதிரி தான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை பொறுத்தளவுக்கு மந்திரம் அப்படிங்கிறது ஒரு வரியோ இல்லை ஒரு வார்த்தையோ தான் இருக்கும். ஆனால் இதை பன்னெண்டு வருஷம் இல்லை பதினாறு வருஷம் இருபது வருஷம் ஒரு குருகுல கல்வி, அதை ஒரு குரு கிட்ட போய் அவருக்கு பணிவிடை பண்ணி அவரோட வாழ்நாளில் இருக்கிற பாதி விஷயங்களை நம்ம அவருக்காக செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொல்கிற ராமநாமமாக இருக்கட்டும், எல்லா மந்திரமே அப்படி வந்தது தான். இது ஏன் எனக்கே கூட இந்த சந்தேகம் இருக்குது, இந்த இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை சொல்ல போகிறாரு, அந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ நேரம் ஏன் எடுக்கணும் அப்படின்னா, முதல்ல மனம் பக்குவப்படணும். இன்னொன்று அந்த மந்திரத்தை இல்லை அந்த வழிபாட்டை அந்த முறையை அது ஆழமாக நம்பணும். இந்த ஆழ் மனசு எதை நம்புதோ அதை ரொம்ப பெரிய விஷயமா கற்பனை பண்ணி அதுக்குரிய சக்தியை வெளிக்கொண்டு வர வரைக்கும் அது விடாது. இதில் உங்களுக்கு ஒரு குழப்பம் வேண்டாம், ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒருத்தன் நம்மளை மாதிரி குருகுல கல்விக்கு போகிறான். போனோடனே அந்த குரு என்ன பண்ணுறாரு, ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு குறிப்பு ஏதாவது ஒன்று படிச்சுட்டு அதை பற்றி நடத்துவார். இவனுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த குரு வந்து அந்த புத்தகத்தில் இருக்கிறது தான் நடத்துகிறார். இது எனக்கே தெரியும் இல்லையா, அந்த புத்தகத்தை நான் வாங்கிட்டேன்னா நான் பண்ணி படிச்சுப்பேன், இது எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் இவருக்கு வந்து காசை கொடுத்துட்டு இவருக்கு பணிவிடை பண்ணி இவர் பின்னாடியே நிற்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லி முடிவு பண்ணி என்ன பண்ணுறான், அந்த குருகுலத்தை விட்டு வெளில போயிடறான். கரெக்டாக அந்த குருகுலத்தில் படிக்கிறவங்க மாதிரியே எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிறான். கரெக்டாக ஒரு கோவில் போய் உட்காருவான். உட்காந்தோடனே அந்த குரு வச்சிருந்த அதே புத்தகம் எடுத்து பரட்டுறான். பரட்டினோடனே அந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் படிக்கிறான். அப்போ ஒரு இடத்துல ஒரு வாசகம் போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு நிறைய இருக்கும், நான் இருந்தாலும் தெளிவுக்காக ஒரு மூணு விஷயத்த மட்டும் சொல்கிறேன். என்ன போட்டிருக்குது அப்படின்னா, எச்சில் வந்து பரிசுத்தம் அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டாவது, வாந்தி பண்ணால் பரிசுத்தம் அப்படின்னு போட்டிருக்கு, இறந்தவரோட போர்வை பரிசுத்தம் அப்படின்னு போட்டிருக்கு. இது மாதிரி நிறையா இருக்கும், நிறைய உதாரணங்கள் வந்து இது ஒரு இவர் சொல்லியிருப்பார். அந்த உதாரணத்தை வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதை படித்த உடனே இவனுக்கு ஓகே, சாஸ்திரத்தை சொல்லியிருக்க, அப்போ எச்சில் வந்து பரிசுத்தமானது, வாந்தி ரொம்ப பரிசுத்தமானது, இறந்தவன் மேலே பொத்திருக்கிற போர்வை வந்து பரிசுத்தமானதுன்னு புரிஞ்சுக்கிறான். இப்படியே அவன் புரிஞ்சுக்கிறான். ஒரு நாள் இப்படியே போயிட்டு இருக்கான். பந்தியில் இலை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த எச்சில் இலையை கொண்டு வந்து வெளியில் வீசுகிறாங்க. வீசின உடனே ஓடி போய் அந்த எச்சில் இலையை எடுத்துட்டு அவங்கள திட்டுறான். இது எவ்வளோ புனிதமானது தெரியுமா, இதை கொண்டு வந்து நடு ரோட்டில் போகிறீங்கன்னதும் அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப வயதானவர், அதாவது ரொம்ப அறிவிலையும் கல்விலையும் சிறந்தவர் பார்த்துறார். பார்த்துட்டு, தம்பி என்னப்பா பண்ணுற, பார்த்தா வந்து ரொம்ப படிக்கிற பையன் மாதிரியும் ஏதோ ஒரு குருகுலத்திலோட மாணவன் மாதிரியும் தெரிகிற, போய் எச்சில் இலையை எடுக்கிற அப்படின்னதும், இல்லைங்க சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு தெரியுதுங்களா, எச்சில் வந்து பரிசுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னதும் அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே, இவன் ஏதோ அரைகுறையாக கற்றுக்கிட்டு வந்துட்டான் போல இருக்கு, இன்னும் பக்குவப்படல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றார். தம்பி, நீ நினைக்கிற மாதிரி எச்சில்னா அந்த எச்சில் கிடையாது, இதை வந்து தெளிவாக புரிஞ்சிக்க. எச்சில் பரிசுத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பசு வந்து தானாக பால் சுரக்காது, அதோட கன்று போய் பாலை குடித்தாதான் பால் சுரக்கும். அப்படி கன்று வாய் வச்ச அந்த மடியை அப்படியே, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, அதை கழுவாமல் அப்படியே தான் பால் கறக்கணும் கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணும்போதுன்னு சொல்லுவாங்க. அது சிவனாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக கண்ணனுக்கெல்லாம் பண்ணுறதா இருந்தால் பர்ஃபெக்டாக அப்படி தான் எடுக்கணும்னுவாங்க. அப்போ அந்த கன்று வாய் வச்ச அந்த மடியிலேருந்து தானே பால் சுரக்கிறோம், அந்த எச்சில் வந்து பரிசுத்தமானது, அதை தான் கொண்டு போய் கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வாந்தி பரிசுத்தம்னா நம்ம வாந்தி எடுத்து கொண்டு போய் அதை புனிதம்னு கருதக்கூடாது. ஒரு தேனி வந்து அந்த தேனை குடிச்சிட்டு தன்னோட கூட்டில் போய் வாமிட் தான் பண்ணும். அதாவது தான் வயிற்றுக்குள்ளே இருக்கிறத வாந்தி பண்ணி தான் சேமிக்கும். அதை தான் நம்ம தேனுன்னு எடுத்துகிட்டு வரோம். அந்த தேனை கொண்டு தான் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அப்போ வாந்தி பரிசுத்தம். மூணாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இறந்தவன் மேலே இருக்க போர்வை வந்து பரிசுத்தம்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பட்டு, இறைவனுக்கு சாத்தக்கூடிய பட்டு இருக்கு இல்லையா, இந்த பட்டு வந்து அந்த பட்டு பூச்சி இறந்ததுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த இதை எடுத்து தான் பட்டே செய்வாங்க. அந்த அதுக்கப்புறம் தான் பட்டு நூலே தயார் பண்ண முடியும். அந்த பட்டு நூலை கொண்டு தான் நம்ம பட்டு வேஷ்டியோ புடவையோ என்னவோ அந்த பட்டில் தயார் பண்ணுற எல்லாத்தையும் தயார் பண்ண முடியும். அதனால் அது இறந்து போன அது மேலே இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்துக்கிறோம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து அது இறந்தவன் போர்வை பரிசுத்தம்னு சொல்கிறோம். இது வந்து நீ வந்து தகுந்த குரு கிட்ட கற்றுக்கிட்டாதான் அந்த விஷயத்த உனக்கு தகுந்த மாதிரி புரிய வைப்பார். இதுக்கு உனக்கு கண்டிப்பாக குரு வேணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், பெரியவாவோட ஒரு வழிபாட்டையோ இல்லை யாருக்கோ நடந்த ஒரு ஆழமான சம்பவத்தையோ இல்லை அந்த மந்திரம் பண்ண ஒரு அதிசயத்தையோ சொல்லும்போது நம்ம மனசுக்கு என்ன படும் அப்படின்னா, மனசு ரொம்ப பக்குவமாகவும் ரொம்ப ஆழமாகவும் அது மேலே ஒரு நம்பிக்கை வைக்கும்.
ஆன்மீகம்ங்கிறது நம்பிக்கையை விதைக்கிறது தான் முதல் படி ஆன்மீகத்துக்கு. அதுக்கப்புறம் தான் கடைசி படிநிலை தான் நீங்கள் சொல்கிற வழிபாடோ மந்திரமோ அதில் எக்ஸ்ட்ரீமாக போய் ஒரு இடத்த அடையிறது. நீங்கள் வந்து முதல் படிநிலையே சரியாக இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை ஏற்படலை அப்படின்னா, நானோ இல்லை வேற யாரோ உங்களுக்கு வந்து தேவ ரகசியத்தையே சொன்னால் கூட அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை வராது. ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு தடவை சொன்னால் அது பலன் தரும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மூணு நாலு முறை சொல்கிறீங்க, ஆனால் அப்போ கூட உங்களுக்கு பலன் தரலன்னா அந்த நிமிஷமே விட்டுருவீங்க. ஆனால் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய சில வார்த்தைகள், சில சம்பவங்கள், சில கதைகள், சில புராணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதால தான் அதை சொல்கிறோம். இப்போ கூட நேரத்தை வீணடிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எடிட் பண்ணவே முடியாது. நான் வந்து ஊரில் இருக்கேன், அதனால் பேசுகிறத அப்படியே போடுறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை உச்சரிப்பு தவறாக இருந்தாலோ மன்னிச்சிருங்க. சரி, நம்ம எல்லாரும் வீட்டில் வந்து நவராத்திரி கொலு வச்சுருப்போம். சிலர் வந்து வைக்கணும்னு நினச்சிருப்பாங்க, வச்சிருக்க முடியாது. சிலர் வந்து விரதம் இருக்கும்னு நினச்சிருப்பாங்க, இருந்திருக்க முடியாது. சில பேர் ரெகுலராக கொண்டாடுறவங்க கொண்டாடிருப்பாங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவராத்திரியை மூணு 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 படிநிலையாக பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, பயத்தை போக்கக்கூடியது. நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயம் இருக்கலாம். கடன் வந்து அடையாமல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை, ஒரு பயம் இருக்கலாம். வறுமையை போக்கக்கூடிய மூணு நாள், நம்மளோட பணம் நிதி சார்ந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மூணு நாள். அதுக்கப்புறம் கல்வி, ஆக்கப்பூர்வமான அறிவு, இந்த மூணு நாள். முதல் அந்த மூணு நாள் யாரை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா துர்க்கையை சொல்லுவாங்க. எது நமக்கு வந்து தைரியத்தை, நமக்கு வந்து பயத்தை போக்கக்கூடிய வழிபாடு துர்க்கைக்கானது. ரெண்டாவது செல்வத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு மகாலட்சுமிக்கானது. மூணாவது சரஸ்வதிக்கானது. இப்போ வந்து இப்படி தான் எடுத்துப்பாங்க. இதில் எல்லா நாளும் நம்மளால் வழிபாடு பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னா எல்லாரோட சூழ்நிலையும் அதுக்கு பொருந்தி இருக்காது. அதில் ஒரு குறிப்பாக மூணு நாள் எடுத்துக்கலாம். என்ன எடுத்துக்கலாம்னா சப்தமி, துர்காஷ்டமி, நவமி. நேத்தி சப்தமி முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு துர்காஷ்டமி. கொஞ்ச நேரம் சப்தமி இருக்கும், முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்காஷ்டமி வந்துடும். அதுக்கப்புறம் நவமி. இந்த மூணு நாளில் இந்த மூணு நாள்லேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாளை சொல்லணும்னா துர்காஷ்டமி. துர்காஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு சக்தி வாய்ந்த நாள். பல பிரச்சனைகள், இது எனக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை கூட அம்பாள் கிட்ட இன்னைக்கு முழு நம்பிக்கையோட, எனக்கு வந்து மந்திரம் தெரியாது, வழிபாடு தெரியாது, முறைகள் தெரியாது, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு கூட எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட முழு நம்பிக்கையோட அம்பாள்கிட்ட மனமுருகி ஒரு தடவை கேட்டால் கூட அம்பாள் கொடுத்துருவாள். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தெய்வ ரூபங்களை பார்த்து சிலர் வந்து என்கிட்ட சந்தேகம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தெய்வ ரூபங்களை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்கே, அவங்கள வச்சு வழிபடும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப பாதிப்புகள்லாம் வரும்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையாக, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நீங்கள் வந்து அப்படிலாம் எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் ரூபம் வந்து பார்க்கறதுக்கு பயமுறுத்துகிற மாதிரி தோற்றத்தில் இருக்குது அப்படின்னா எடுத்துக்கவே கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க மனசு குழந்தை மனசாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம பார்ப்போம், யாரையாவது ஒருத்தரை பார்ப்போம், பார்க்க ரொம்ப தோற்றம் பயங்கரமாக இருப்பாங்க, ஆனால் பேசும்போது ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அதேமாதிரி சாஃப்டாக இருக்கவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதனால தோற்றத்தை பார்த்து பயப்படக்கூடாது. நீங்கள் கடவுளை உள்ளன்போடு நம்பிக்கையோடு அணுகுனீங்கன்னா அவங்க அவங்கள விட குழந்தை மனசு வேறு யார்ட்டையுமே இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன வழிபாடு பண்ணணும் முதல்ல சொல்கிறேன். இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த நேரம் இந்த துர்காஷ்டமி ஏன் விசேஷம், இதில் வந்து நீங்கள் ஏன் வந்து வழிபாடு பண்ணால் உங்களோட பல பிரச்சனை தீராது தீரும் அப்படின்னா, இப்போ வந்து அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னா, இவங்கள்ட்ட வந்து அர்ஜுனன் இந்த பஞ்ச பாண்டவர்கள்கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் படை இருக்குது. அந்த பக்கம் கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்களே துரியோதனன், அவங்க கிட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் படை இருக்குது. அதுலேயும் உலகத்தில் இருக்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னா அநீதிக்கு துணையாக இருக்காங்க. நீதிக்கு துணையாக இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அந்த மாதிரி ஆட்கள் தான். இப்போ அர்ஜுனனுக்கு என்ன பயம் அப்படின்னா, அத்தனை பேரையும் நம்மளை நம்மளால் வீழ்த்திட முடியுமா? ஏன்னா சிறந்த வில்லாளி, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் ஒன்றும் ஏப்ப சாப்பெல்லாம் கிடையாது. பீஷ்மர் வந்து தன்னோட குரு பரசுராமர் அவராலேயே இவரை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை அவர் மேலே ஏவி குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன்னு பேர் வாங்கியிருக்காரு. தன் சாகு எப்போ வரணும்னு நினைக்கிறாரோ அப்போ தான் அவருக்கு வரும்னு ஒரு வரத்தை தன் அப்பா கிட்டேருந்து வாங்கியிருக்காரு. அவரை விட சிறந்த வில்லாளியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க, அவர் இருக்கார். அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொடைவள்ளல் மாவீரன் கர்ணன் இருக்காப்புல. அதை தாண்டி போனால் அஸ்வத்தாமன் இருக்காரு, துரியோ துரியோதனன் இருக்கான், துரோணர் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க சைடு இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம எப்படி வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. இப்போ கிருஷ்ண பரமாத்மா கூட இருக்கிறாரு பகவான்னு இவனுக்கு தெரியும் அர்ஜுனனுக்கு. இருந்தால் கூட நாமளும் தான் வழிபாடு பண்ணுறோம், மந்திரம்லாம் சொல்கிறோம், பகவான் நம்ம பிரச்சனையெல்லாம் கேட்பார், ஒரு நாள் தீர்த்து வச்சுருவார்னு நம்பிக்கை இருந்தால் கூட நடக்காத போது நம்மளுக்கு ஒரு அவநம்பிக்கை, ஒரு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும்ல. அந்த மாதிரி என்ன செய்யறதுன்னு இவருக்கு ஒரு குழப்பம். இப்போ வந்து கிருஷ்ணன் இதை உணர்ந்துக்கிறார். உணர்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து கெட்டதை அழிக்கிறதுக்கும் நல்லதை தழைத்தோங்க செய்யறதுக்குமான கடவுள் வந்து துர்க்கை. அதனால தான் நீங்கள் நிறைய ப திரைப்படங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு ஆவியை ஓட்டுற மாதிரி ஒரு சீன் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா துர்காஷ்டமியில் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சந்திரமுகின்னு நினைக்கிறேன், அந்த படத்தில் கூட வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அது இயல்புலேயே அது உண்மை. ஏன்னா நாம் வந்து ஆவிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்பலனா கூட நமக்கு இருக்கிற கெட்ட விஷயங்கள், நம்ம கெட்ட சிந்தனைகள், கெட்ட நடவடிக்கைகளை கூட அந்த நாளில் வழிபட்டால் போயிடும் அப்படிங்கிறது உண்மை. அப்படிப்பட்ட கடவுள் என்ன பண்ணுறாருன்னா துர்க்கையோட பூஜை முறை என்னன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இந்த மாதிரி துர்க்கையை நீ வழிபாடு பண்ணால் எப்பேற்பட்ட கொம்பன் வந்தாலும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னதும் துர்க்கையை வழிபடுற முறையை கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறார்.
போரில் இப்போ ஜெயிக்கணும், அநீதி அழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அத்தனை படை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு அர்ஜுனன் தான் இந்த பக்கம் இருக்கிறார், அந்த பக்கம் இருக்கிற எத்தனை அர்ஜுனன் இருக்காங்க அப்படின்னா ஒரு இருபது அர்ஜுனன் அந்த பக்கம் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு அர்ஜுனனால் இருபது அர்ஜுனனை ஏற்று சண்டை போட்டுற முடியுமா? அந்த மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா எப்படி இருக்கும் அர்ஜுனனோட மனநிலை? இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப மனமுருகி கிருஷ்ண பரமாத்மா உபதேசம் பண்ண அந்த வழிபாடை கையில் எடுக்கிறார். கையில் எடுத்து அம்பாளுக்கு முறையாக பூஜை பண்ணி அழகாக என்ன பண்ணுறாருன்னா அம்பாளை வழிபாடு பண்ணி அம்பாள் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போகிற தொடங்குறாரு. அவருக்கு வெற்றி. இதனால தான் வந்து துர்காஷ்டமி வழிபாடே வந்ததாக சொல்லுவாங்க. எதையுமே நமக்கு வெற்றியே கிடைக்காதவங்க பெரிய வழிபாடெல்லாம் பண்ண முடியல அப்படின்னா கூட அன்னை துர்க்கையை போய் சரணடைஞ்சோம்னா அவங்க எதையும் நமக்காக பண்ணுவாங்க. வெற்றிக்கான கடவுள் துர்க்கை. நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சிம்பிள். எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கும், ஒரு அம்பாள் படம் இருக்கும். நீங்கள் துர்க்கை அம்மனோட ஃபோட்டோ வச்சுருந்தா பரவாயில்ல, இல்லாட்டி அதுக்காக வருத்தப்பட தேவையில்ல. எல்லா அம்பாள் ரூபத்துலேயும் அம்பாள் எல்லா ரூபத்துலேயும் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா ரூபத்துக்குள்ளேயும் அம்பாள் இருக்கிறா. அதனால் வந்து நீங்கள் இது இல்லை சார் அது இல்லை சார்னா இல்லை, ஏதாவது ஒரு ஃபோட்டோ அம்பாள் படமாக இருந்தால் நல்லது, எல்லாரும் இருக்கிற ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு கடவுள் படம் இருந்தாலும் சரி, அதுக்கு ஏதோ ஒரு மலரால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அணிவிச்சிட்டு ஒரு அழகாக ஒரு பொட்டு வச்சுட்டு நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னா சுண்டல் பண்ணலாம். சுண்டல்னா நார்மலாக நம்ம வீட்டில் பண்ணுற சுண்டல். இது ரெண்டுமே முடியலனா கூட ஏதோ எளிமையான ஒரு பாயாசம், இல்லை உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான நெய்வேத்தியம். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட கஷ்டம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பதினொன்று இந்த எண்ணிக்கையில், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த எண்ணிக்கையில் அகல் விளக்கு, இல்லை உங்கள் வீட்டில் வந்து குத்து விளக்கு இருந்தால் கூட ஓகே தான், ஒன்றும் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வந்து தீபமாக ஏற்றி அம்பாள் முன்னாடி உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணணும் நீங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கடன் பட்ட பிரச்சனை தீரணும், இல்லை வந்து பசங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரி நம்ம ஒன்று வச்சுருப்போம்ல, நமக்கு என்ன வந்து தொந்தரவு பண்ணுதோ அதை என்ன பண்ணணும்னா இந்த மந்திரம், இது வந்து பெரிய கஷ்டமான ஸ்லோகம்லாம் கிடையாது. என்ன அப்படின்னா அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய ஐம்பதாவது பாடல். ஒரு நிமிஷம் அந்த பாட்டையும் நான் படித்து காட்டுறேன். இது என்ன, இந்த பாட்டுக்கு வந்து எதுக்காக இந்த பாட்டை சொல்லணும், இந்த பாட்டை சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, இது அம்பாலை நேரில் தரிசனம் பண்ணுறதுக்காக அபிராமி பட்டர் சொன்னது. யார் வந்து நம்ம அம்பாலை நேரில் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்க இந்த பாடலை சொன்னால் அம்பாள் காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. நம்ம வீடு தேடி அம்பாலை வர வைக்கிற பாடல். என் வீட்டுக்கு நீங்கள் வான்னு சொல்லி அம்மாவை மனமுருகி கூப்பிடுற பாட்டு, அவ்வளோதான். இந்த பாட்டை சொன்னாலே அம்பாளுக்கு ரொம்ப திருப்தி ஆகலாம். அதுவும் அவ்வளோ அந்த பாட்டோட அர்த்தம் என்னன்றதையும் நானே படித்து காட்டுறேன் பாருங்களேன் உங்களுக்கு.
நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதியுடையால் சரணம் அரண் நமக்கே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நாயகினா உலகத்துக்கெல்லாம் தலைவி, நான்முகினா நான்முகனான பிரம்மதேவனுக்கே சக்தியை தரவன் அர்த்தம். நாராயணினா நாராயணனோட சக்தி, கைநளின பஞ்ச சாயகி அப்படின்னா தாமரை போன்ற திருக்கரங்கள், அஞ்ச மலரம்புகளை தாங்கியிருக்கிறவள் அப்படின்னு அர்த்தம். சாம்பவி அப்படின்னா சம்புவான சிவபெருமானோட சக்தியே அவதான் அப்படின்னு அர்த்தம். சங்கரி அப்படின்னா இன்பத்தை தரக்கூடியவள். சாமலைனா பச்சை வண்ணமுடையவள்னு அர்த்தம். சாதி நச்சி வாயகி அப்படின்னா வாயில நச்ச வச்சிருக்க பாம்பை அணிகலனா போட்டிருக்கிறவன்னு அர்த்தம். மாலினா மாலினி அப்படின்னா பலவிதமான மாலைகளை அணிந்தவள் அப்படின்னு அர்த்தம். வாராகினா உங்களுக்கே தெரியும், உலகெங்கும் காக்கக்கூடிய வராக ரூபம் அப்படின்னு அர்த்தம். சூலினா திரிசூலம் ஏந்தியவள். மாதங்கி அப்படின்னா மாதங்க முனிவரோட திருமகள்னு அர்த்தம். என்று ஆயகியாதி உடையால் சரணம் அரண் நமக்கே அப்படின்னா இந்த பலவிதமான புகழுக்கெல்லாம் பாத்திரமுடைய உன்னோட திருப்பாதங்கள் தான் எங்களுக்கு காவல் அப்படின்னு அர்த்தம். இதை சொல்லி அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம சங்கடத்தை தீக்கணும்னு கேட்டுக்கிட்டா அம்பாள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாளை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரம் தமிழ் மந்திரம் தான், தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இதை சொல்ல சொல்லவே பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து எப்பயும் மறந்துடாதீங்க. எந்த வழிபாடு பண்ணும்போதும் எனக்கு வந்து மந்திர உச்சரிப்பு சரியாக வரல, எனக்கு வந்து அது படிக்க வரலன்றதெல்லாம் குழப்பிக்க வேண்டாம். உள்ளன்போடு முழு நம்பிக்கையாக தவறாக படித்தா கூட அம்பாள் வந்து அதை ஏற்றுப்பாங்க. இந்த கடவுள்னு இல்லை, எல்லா கடவுளும் ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி நான் ஒரு தீப எண்ணிக்கை சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு சில கணக்குகள் இருக்குது, அதனால தான் நான் சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது சாத்தியமோ நிச்சயமாக அதை நீங்கள் பண்ணியிருக்கணும். ஒரு வேளை நான் கோவிலுக்கு போகிற வழக்கம் உண்டு சார், நான் கோவிலுக்கு போய் பண்ணலாமா அப்படின்னா கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தால் அகல் விளக்கு இருபத்தி ஒன்று, இல்லைன்னா உங்களோட வயசு என்னவோ அதிலிருந்து ஒரு விளக்கு அதிகம். உங்கள் வயசு இருபத்தஞ்சுனா இருபத்தி ஆறு. எனக்கு இருபத்தஞ்சி முடிஞ்சு இருபத்தாறு நடந்துக்கிட்டு இருக்கு சார், இப்போ நான் என்ன பண்ணணும்லாம் கேட்காதீங்க. அப்போ உங்கள் வயசு இருபத்தாறுன்னு தான் அர்த்தம், அப்போ இருபத்தேழு போடணும். அந்த மாதிரி தீபம் போட்டு அம்பாள் சன்னதியில், எந்த அம்பாள் சன்னதியாக இருந்தாலும் எந்த கோவிலாக இருந்தாலும் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், மனமுருகி சொல்லுங்கள்.
நான் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மந்திரத்தையோ வழிபாடையோ நான் சொல்லவும் முடியாது, அவங்க அதை வந்து பண்ணவும் முடியாத சூழ்நிலை இருக்கும். இது பெரியவா சொன்னது தான். அவங்களுக்கு என்ன வருமோ அதுலேருந்தே சொல்லலாம். எல்லா கடவுளும் ஒரே ரூபந்தான். நாம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி பல ரூபங்களில் அவங்க வடிவம் எடுத்திருக்கிறதால அந்தந்த வடிவத்தை நம்ம வழிபாடு பண்ணுறோம். சில பேருக்கு இதில் வேற சந்தேகம் இருக்குது. இன்னும் ஒரு சந்தேகத்தையும் நான் இதில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் தொடர்ந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க, நான் வந்து மந்திரம் சொல்லணும் அப்படின்னா நான்வெஜ் சாப்பிடாம தான் சொல்லணுமா? அப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்றத விட்டுறணுமா? இல்லை நான்வெஜ் சமைக்கிறதெல்லாம் விட்டுறணுமா? இந்த மாதிரிலாம் சந்தேகம் இருக்குது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உணவுக்கும் வழிபாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் அசைவம் சாப்பிடாத நபராக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற நபராக இருந்தாலும் சரி, உங்களோட உள்ள தூய்மையை தான் இறைவன் பார்ப்பார். சிவபெருமானு பிள்ளைக்கறி சமைச்சு கேட்டார்னு ஒரு சம்பவம் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிள்ளைக்கறினா என்ன? ஒரு குழந்தைய ரெண்டாக கட் பண்ணி கேட்குறாரு. அப்போ அது வந்து சைவமா? அது அப்படி என்னன்னா, அது வந்து அவங்களோட பக்தி, எந்த அளவுக்கு கடவுள் மேலே பக்தி வச்சிருக்காங்கன்னு செக் பண்ணுறதுக்கு தான் வராரே தவிர அந்த மாதிரி இல்லை. இப்போ உடனே அடுத்த ஒரு விவாதம் ஸ்டார்ட் ஆகிடும். என்ன அப்படின்னா, அப்போ மந்திரம்லாம் வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு சொல்லலாமா, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிங்க, உங்களோட மனசும் நம்பிக்கையும் சார்ந்தது தான் வழிபாடு. இதுக்கு ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஏன் சைவம் சாப்பிடணும்னு சில விதிலாம் சொல்லுது அப்படின்னா, அசைவம் பொதுவாக நம்மளோட ஹார்மோனை இம்பேலன்ஸ் பண்ணும், தேவையில்லாத எண்ணங்கள். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, இந்த மாதிரி எண்ணங்களை தூண்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளோட சிந்தனையை வந்து ஒரு இடத்துல ஒடுங்க விடாமல் ஒரு ஒரு இடமா தாண்டி போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் முக்கியமாக. ரெண்டாவது, சாத்வீக உணவு, சைவம் வந்து ஏன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த உணவு வந்து செரிச்சிருச்சு அப்படின்னா உடம்பு வந்து ஃப்ரீ ஆகிடும். ஃப்ரீ ஆகும்போது தான் இந்த மனசும் உடம்பும் ஒரே மாதிரி ஒரே நிலையில் ட்ராவல் பண்ணும். இல்லைன்னா மனசு, நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம், மனசு எங்கேயோ இருக்கும். இது ரெண்டும் ஒரே இடத்துல ஒடுங்காது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு உயிரை துன்புறுத்தி நாம் சாப்பிடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவ கணக்கில் சேர்ந்துரும். நீங்கள் கேட்கலாம், அப்போ உடனே நெல் மட்டும் என்ன, அது என்ன கம்ப்யூட்டர்லேருந்தா வருது, அது கூட ஒரு உயிர் தானே அப்படின்னா, மரம் செடி கொடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, தாவர வகைகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தொடு உணர்வோ வலி உணர்வோ கிடையாது.
நீங்கள் போய் ஒரு முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை ஒடிக்கிறீங்க, இல்லை அப்படின்னா ஒரு முருங்கைக்காய் ஒடிக்கிறீங்க அப்படின்னா அது எப்போவுமே கதறி அழுவாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது எந்த மரமாக அது அழுது? அதே ஒரு அசைவம் சாப்பிட்றதுக்காக ஒரு உயிரை நம்ம வந்து போய் வெட்டுறோம் அப்படின்னா அது கதறி அழறதையும் துடிக்கிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் வலிகளையும் வேதனையும் சந்திக்க வேண்டி வரும். ஏன்னா நம்ம என்ன செய்கிறோமோ அதை தானே அனுபவிக்கணுன்றது தானே விதியாக மாறுது. அதனால முக்கியமான காரணம். இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்றத விட முடியல அப்படின்னா உங்கள் வழக்கம் என்னவோ அதை தொடர்ந்துட்டு போங்க. அதை நான் வந்து சரி தப்புன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் முழு மனசாக கடவுளை சரணடையும் போது கடவுள் ஏற்றுக்க தான் செய்கிறார். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஹிட்லர் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சரியான சர்வாதிகாரி. ஆனால் அவர் வந்து சாப்பிட்டது சைவம், அவர் அசைவமே பிடிக்காது. ஆனால் அவரை மாதிரி ஒரு ஐயோ அப்படி ஒரு மனுஷனை டார்ச்சர் பண்ண முடியுமா அப்படின்லாம் வந்து நம்ம யோசிக்க கூட முடியாத அளவுக்கு குரூரமான புத்தி உடையவர். அதே சமயம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டது உண்டு, படிச்சிருக்கிறேன், நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன், அன்னை தெரசா வந்து அசைவம் சாப்பிட்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள வந்து தனக்காக எதையுமே கேட்காம ஏழ்மையில் இருக்க நிறைய பேருக்காக நிறைய ஆதரவற்ற குழந்தைகளை அரவணைச்சி கருணை உள்ளத்தோடு நடத்துனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமயம் கூட சொல்லும்போது சொல்லுவாங்க, சில குழந்தைகளை கூட்டு போய் பிச்சை எடுக்கும்போது ஒருத்தர் கூட பிச்சை போடுங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொன்னப்போ கையில் துப்புனப்ப, சரி எனக்கானதை கொடுத்துட்டீங்க, இந்த குழந்தைங்களுக்காக தான் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கோவப்படாமல் அவங்கள்ட்ட கேட்டு அந்த குழந்தைங்களுக்காக தன்னோட அவமானத்தெல்லாம் கூட பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. இது வந்து இந்த குணம் உங்களுக்கு வந்து மந்திரத்தை சொல்ல சொல்ல தன்னால் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதை விளக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எந்த விஷயம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவே தன்னால் போயிடும். அதனால் அஞ்சு நிமிஷம் கண்டென்ட்டை சொல்லிட்டு ஒரு மணி நேரம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கியப்பா அப்படின்னு சொல்லாதீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு இது வந்து தெரியாமல் சந்தேகமாக திரும்ப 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 கேட்குறாங்க. அதனால தான் ஒரு விஷயத்த நான் இங்கே வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். அதே போல் நாளைக்கு பண்ணுறதா இருந்தால், இப்போ அடுத்த விஷயம் இருக்குல்ல, இப்போ நாளைக்கு பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணலாம்? நம்ம வந்து ஒரு சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம சம்பிரதாயத்துலையும் இருக்குது. என்னென்னா அஷ்டமி நவமிகளில் நல்ல விஷயம் எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் இந்த அஷ்டமி நவமிகளில் இந்த துர்காஷ்டமின்னு இல்லைங்க, எந்த அஷ்டமி வந்தாலும் சரி, எந்த நவமி வந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு எது உங்களை விட்டு போகணும், எந்த கெட்ட விஷயம் போகணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு கெட்ட பழக்கம் போகணும்னு நினச்சா கூட, இல்லை ஒரு பிரச்சனை உங்களை விட்டு ஓகணும்னு நினச்சா கூட, அன்னைக்கு நீங்கள் அஷ்டமி எப்போவோ நவமி எப்போவோ தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அஷ்டமியாக இருக்க பட்சத்தில் ஒன்று அஞ்சு பதினொன்று இந்த எண்ணிக்கையில் விளக்கு போடுவாங்க. இல்லைன்னா ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் விளக்கு போடலாம். நவமியாக இருக்கும் பட்சத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது இதில் தீபம் போடணும். இதில் வந்து ஏன் அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுலாம் கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. அதை சொல்லிக்கிட்டே போனோம்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டேன், அதை சொல்லிக்கிட்டே போனால் இன்னும் பெருசாகி எங்கெங்கேயோ போகிற மாதிரி ஆகிடும்.
இப்படி நாம இல்லை, வீட்லேயே நம்ம விளக்கு போட்டு நம்ம வந்து ஆல்ரெடி இது வச்சுருந்தோம் அப்படின்னா எப்பவும் பண்ணுற வழிபாடு அதை அப்படியே அது கூட சேர்த்து பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்ம வந்து நம்ம வீட்டில் கொலு வைக்கல, விரதம் இல்லை அப்படின்னா அதேமாதிரி கோயில் போனாலும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலாம். கோயில் போகாதவங்க வீட்டிலேயே பண்ணலாமான்னா நான் மேலே சொன்ன எல்லா வழிபாடும் வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டிலேயே பண்ணக்கூடாதுலாம் எதுவுமே கிடையாது. வீட்டிலேயே அழகாக ஒரு அம்பாள் படத்துக்கு பொட்டு பூ வச்சு அழகாக நீட்டாக அம்பாள் அப்படியே பார்க்கும்போதே நமக்கே ஒரு ரம்மியமாக இருக்கணும். அம்பாளுக்கும் பிடிக்கணும், நமக்கும் பிடிக்கணும். அந்த மாதிரி அவங்கள அலங்காரம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச எளிமையான அலங்காரம் போதும். அதுக்காக பொன் பொருள்லாம் கொண்டு வந்து அலங்காரம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. அதுக்கப்புறம் ஒரு நெய்வேத்தியம், அம்பாளுக்கு பிடிச்சது. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறா, நம்ம மந்திரம் சொல்கிறோம், வீட்டுக்கு வருவா, பசியோடு இருக்கக்கூடாது. அப்போ நம்ம ஒரு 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 பாயாசம் நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்று அம்பாளுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் அம்பாள்கிட்ட மனமுருகி வர சொல்லி கேட்குறோம். வந்து நம்ம பிரச்சனையை தீர்க்க சொல்லி கேட்கணும். அவ்வளோதான். நீங்கள் வந்து இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு சிலர் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற விநாயகர் வழிபாடு ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆனால் உண்மையிலே பலனடைஞ்ச எங்களுக்கு தான் தெரியும் அதோட சக்தி எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. பன்னெண்டு வருஷமாக வட்டி மேலே வட்டி மேலே வட்டி மேலே வெட்டி மேலே போட்டு வெறும் மூணு லட்ச ரூபா கடனை முப்பத்தி ஆறு லட்ச ரூபா ஆயிடுச்சான் ஒருத்தவங்களுக்கு. அதுக்கு ஒரு லேண்டை கிட்டத்தட்ட நாலரை வருஷமாக ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து பங்கு வாங்க முடியாமல், அதாவது சொந்தக்காரங்க தான் போராடி அதுக்கப்புறம் அந்த பங்கு கிடச்சி அதை விற்க விடாமல் அவங்க வந்து நிறைய தேவையில்லாத எல்லாம் பண்ணிட்டாங்க போல். பண்ணி அப்போ இவங்க மனமுருகி இந்த விநாயகர் ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான், ரொம்பலாம் பெருசாக இல்லை. விநாயகர்னாலே உங்களுக்கு சிம்பிள் தான். தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு சிதறு தேங்காய் போட்டு விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. விளக்கு வந்து எண்ணிக்கை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விளக்கு வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வேற ஒன்றும் கிடையாது. அதை அம்மா வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போதேவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது கிடச்சி ஒரு ஆள் வந்து எடுத்துக்கிறேன் எனக்கு தேவை இருக்குன்னு சொல்லி அவங்க சொன்ன தொகையை, அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கடனுக்கு போக அதிகமாக சொல்லியிருக்காங்க, அவங்க அந்த தொகைக்கே ஒத்துக்கிட்டாங்களாம். அந்த மாதிரிலாம் நடக்கும். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போவுமே எதையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. நான் ஒரு பேசும்போது கூட நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஒரு குடிக்கிற நபர், ஒரு குடிகாரர் வாயிலிருந்து கூட நமக்கு தேவையான சில வார்த்தைகள் வரும், அதுனா கூட நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிகழ்த்தும். அதனால் எதையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பெரியவா வந்து அம்பாள் வழிபாடு வந்து எத்தனையோ சொல்லியிருந்தா கூட நவராத்திரி குழுவை எளிமையாக எல்லார் வீட்லேயும் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் முடியாதவங்க கூட, இந்த வருஷம் என்னால் முடியல சார் அப்படின்னா கூட, நீங்கள் அடுத்த வருஷம் ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக வைக்கலாம் கூட ரொம்ப சிம்பிளாக ஒரு நாலஞ்சு பொம்மையை வச்சு கூட, கொழு பொம்மையை வச்சு அழகாக சிம்பிளாக உங்களால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்கள் வாழ்க்கை நீங்கள் கற்பனையே பண்ண முடியாத உச்சத்துக்கு போய்கிட்டே இருக்கும். உண்மையா சார்னு கேட்டுறாதீங்க, உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நான் ஒருத்தனே சாட்சி. அது போக எத்தனையோ சம்பவங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு நவராத்திரி பற்றி கொலு பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனல்லே இருக்குது, பார்க்கணுன்னா கூட பாருங்கள். இல்லை அப்படின்ற பேச்சே சொல்லாதீங்க. இல்லை சார் என்னால் முடியல, இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. மனசு வச்சிங்க அப்படின்னா பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு மனசு வச்சு அம்பாள் கிட்ட போகிறீங்களோ அதே அளவுக்கு மனசு வச்சு அம்பாள் உங்களை தேடி வருவாங்க. நம்பிக்கையோடு அம்பாள்கிட்ட கேளுங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிப்பேன், எப்போவுமே பண்ணிப்பேன், பண்ணிக்கிறது உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஏதாவது ஒரு கஷ்டத்தை நீங்கள் சொல்கிறீங்கனாலே அதை படிச்சுட்டேன் அப்படின்னாலே மனசு வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பிரார்த்தனை பண்ணுவேன். இப்போவும் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் கேட்குற அத்தனையும் கிடைக்கும். சகல சௌபாக்கியத்தோட வாழ்க்கை அமையும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.